வணக்கம், welcome to positive machine சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற topics law of attraction. Law of attraction அப்படின்னா என்னன்னு கேட்டால், நாம் காலங்காலமாக மனசில் பொத்தி வச்சுக்கிட்டு இருக்க விஷயங்கள் எல்லாம் இந்த LAW OF ATTRACTION மூலமாக நிறைவேற்றப்படும். இவ்வளவு ஏன், இப்போ நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்க வாழ்க்கை கூட ஏதோ ஒரு காலகட்டங்களில் உங்களோட எண்ணங்கள் மூலமாக, ஆசைகள் மூலமாக விதைக்கப்பட்டதுன்னு சொன்னால் நம்புவீங்களா? வினை விதைத்தவன் வினை அறுப்பான்னு சொல்கிற மாதிரி நீங்கள் என்ன விதைக்கிறீங்களோ உங்கள் சிந்தனை மூலமாக அதை உங்கள் வாழ்க்கையாக அறுவடை பண்ணுவீங்க. இதுதான் LAW OF ATTRACTION சொல்கிறாங்க. இந்த LAW OF ATTRACTION மூலமாக உங்கள் ஆசைகளை ஈஸியாக நிறைவேற்றிக்க முடியும். அது மெட்டீரியலிஸ்ட் கோலாக இருக்கட்டும், ஒரு பர்சனை அட்ராக்ட் பண்ணுறதா இருக்கட்டும், உங்கள் ஆசைகளை உங்கள் தாட்ஸ் மூலமாக உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கிறதும் இந்த LAW OF ATTRACTION தான். நீங்கள் ஆசைப்பட்ட வீடு, நகை, காரு இந்த மாதிரி பொருட்களை கூட ஈஸியாக அட்ராக்ட் பண்ணலாம். நீங்கள் இன்னைக்கு ஒரு டூ லேக்ஸ் சேலரியில் ரொம்ப ஹாப்பியாக ஒரு சந்தோஷமான ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்கன்னா, ஏதோ ஒரு சமயங்களில் கான்சியஸாக இதை நீங்கள் ஆசைப்பட்ட விஷயங்கள் தான். உங்ககிட்ட இருக்க பொருட்கள் மட்டும் இல்லை, உங்கள் கூட இருக்க ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸ் கூட நீங்கள் ஏதோ ஒரு விதத்தில் அட்ராக்ட் பண்ணவங்க தான். உங்கள் லைஃப்பில் நடக்கிற எல்லா விஷயத்துக்கும் எல்லா செயல்களுக்கும் நீங்கள் தான் காரணம்னு சொன்னால், அந்த செயல்களை மிக கவனத்தோட நல்ல செயல்களாக நல்ல நிகழ்வுகளாக மாற்றி அமைச்சுக்கிறதும் நம்ம கையில தான் இருக்கு. உங்க வாழ்க்கை மீதான பொறுப்பும் உங்களுக்கு அதிகமா இருக்குங்கிறத புரிஞ்சுக்கோங்க. என்ன நாம தாட்ஸ் தான் நம்ம வாழ்க்கையை டிசைட் பண்ணுதா அப்படின்னு யோசிச்சா அதுதான் ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. நீங்க தினம் தினம் திங்க் பண்ற நெகட்டிவ் பாசிட்டிவ் திங்கிங் உங்க வாழ்க்கையில இந்த இரண்டு தாட்ஸ்ல எதை ஊக்குவிக்கிறீங்களோ அந்த தாட்ஸ் தான் உங்க வாழ்க்கையாவே மாறுது. நீங்க இந்த பூமியில எந்த விதைகளை விதைக்கிறீங்களோ அதே விதைகள் தான் இங்கு மரமாகவும் வளருது. நீங்க ஒரு மாம்பழ கன்றுகளை நடும்போது அதிலிருந்து ஒரு நல்ல சுவையான மாம்பழம் நமக்கு கிடைக்கும். நீங்க ஒரு வேப்ப மரத்தை நட்டுட்டு அதிலிருந்து மாம்பழம் தான் நமக்கு வேணும்னு நினைக்கிறதோ இல்லை மரத்தை குறை சொல்றதோ நம்மளோட அறியாமையை குறிக்குது. இந்த உதாரணங்கள் மாதிரி தான் இந்த யூனிவர்ஸும். இந்த உலகம் உங்களுக்கு எது தேவையோ அது கொடுக்கறது இல்லை, அதுக்கு பதிலாக நீங்க என்ன கேட்குறீங்களோ அதை தான் கொடுக்கும். ஸோ அதனால நமக்கு என்ன வேணும், எது கிடைச்சா நம்ம வாழ்க்கை ஹாப்பியாக இருக்குங்கிறத நம்ம ஆழ்மனசு மூலமாக நாம தான் இந்த உலகத்துக்கிட்ட சொல்லணும். நீங்கள் ஒரு பணக்காரனாக ஆகணும், ஒரு பெரிய பிஸ்னஸ்மேனாக ஆகணும் அப்படிங்கிறத ஆசைப்பட்டீங்கன்னா அந்த எண்ணத்தை ஆசைப்படுறதோட நிறுத்திடாம அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். அதுக்கு முக்கியமாக உங்கள் செயல் ஒரு பணக்காரனை மாதிரியும் பிஸ்னஸ்மேன் மாதிரியும் இருக்கணும். நீ எதுவாக விரும்புகிறாயோ அதுவாகவே வாழ் அப்படின்னு ஒரு கோர்ஸே இருக்கு. அதாவது நான் எதிர்காலத்துல ஒரு பணக்காரனா ஆயிடுவேன்னு சொல்றதுக்கும் நான் பணக்காரன் அப்படின்னு சொல்றதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. நீங்க கனவு காண்றதோட நிறுத்திடாம அந்த கனவுகள் மாதிரி வாழ்றது தொண்ணூறு பர்சன்ட் அந்த கனவுகள் நிறைவேறதுக்கு பாசிபிள் இருக்கு.
நம்மளை அறியாமலேயே நம்ம லைஃப்ல இந்த LAW OF ATTRACTION வேலை செய்யுதுன்னா அதை கரெக்டாக எப்படி ஒர்க் அவுட் பண்ண வைக்கிறதுன்னு பார்ப்போம். இந்த LAW OF ATTRACTION நமக்கு ஒர்க் அவுட் ஆகணும்னா அதுக்கு முக்கியமாக கிராட்டிடியூட் எழுதணும். அதாவது உங்ககிட்ட இல்லாத விஷயங்களுக்கு வருத்தப்படுறதை நிறுத்திட்டு இருக்கிற விஷயங்களுக்கு நன்றி சொல்லி பழகிக்கணும். இல்லாத விஷயங்களுக்கு வருத்தப்படும் போது நெகட்டிவாக திங்க் பண்ணுவீங்க. இருக்கிற விஷயங்களுக்கு thank பண்ணும் போது நீங்கள் இன்னும் கிரேட்ஃபுல்லாக பாசிட்டிவாக திங்க் பண்ணுவீங்க. இந்த ஆட்டிடியூடு நல்ல விஷயங்களை நீங்கள் இன்னும் ஈஸியாக அட்ராக்ட் பண்ண ஹெல்ப் பண்ணும். உதாரணத்துக்கு இன்னைக்கு உங்களுக்கு ஒரு நல்ல ஃபுட்டு கிடைச்சதுக்கு, நல்ல பீப்புள்ஸை மீட் பண்ணினதுக்கு, இப்படி எல்லா விஷயத்துக்கும் நன்றி சொல்லி பழகிக்கோங்க. இப்படி நன்றி சொல்லுதல் உங்களை ப்ரெசண்ட்ல வாழ வைக்கும். இந்த மாதிரி விஷயங்கள் தான் உங்களை இந்த LAW OF ATTRACTION-ஐ ஈஸியாக வேலை செய்ய வைக்கும். நீங்கள் ஒரு பெரிய பணக்காரனாக ஆகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா பணக்காரனாக இருக்கும்போது நீங்கள் எவ்வளோ ஹாப்பியாக இருப்பீங்க, உங்கள் பிஹேவியர் எப்படி இருக்கும், இதெல்லாம் உங்கள் தாட்ஸ் மூலமாக இந்த யூனிவர்ஸுக்கு கம்யூனிகேட் பண்ணணும். ப்ரெசன்ஸில் பணக்காரனாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கும் இருக்கிற மாதிரியே ஃபீல் பண்ணி நன்றி சொல்லணும். அவ்வளோதான், உங்களோட ஆசை விதையாக இந்த யூனிவர்ஸுக்கு விதைக்கப்பட்டது. நீங்கள் எதிர்பார்க்காத சமயங்களில் உங்களுக்கு வாழ்க்கையாக அது திரும்பி வரும். நீங்கள் எப்போதுமே பாசிட்டிவாக இருக்க முடியாது, ஆனால் எப்போதுமே நல்ல பழக்க வழக்கங்களை பின்பற்றலாம்ல. இது உங்கள் வாழ்க்கையில இன்னும் அழகாக மாற்றும். நம்ம நல்ல அழகாக பீஸ்ஃபுல்லான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருப்போம். திடீர்னு ஒரு நாள் நம்ம வாழ்க்கையை புரட்டி போடுற மாதிரியும் சம்பவங்கள் நம்ம வாழ்க்கையில நடந்திருக்கலாம். நம்ம என்ன யோசிப்போம், என்னடா இது, நம்ம யாருக்குமே எந்த தீங்கும் செய்யலையே, ஏன் நம்ம வாழ்க்கையில இப்படி வெறும் கெட்ட விஷயங்களா நடக்குதுன்னு யோசிச்சுட்டு இருப்போம். ஆனா உண்மை என்னன்னா ஏதோ ஒரு விதத்துல கெட்ட விஷயங்களை நாம தான் அட்ராக்ட் பண்ணியிருப்போம். இதை நம்ம சரியா புரிஞ்சுக்க முடியாம அறியாமையில மத்தவங்களை குறை சொல்லிக்கிட்டே இருப்போம். நீங்க ஏதோ ஒரு டிப்ரெஷன்ல இருக்கீங்கன்னா சரி வெளியே ரிலாக்ஸா போயிட்டு வரோம் அப்படின்னு போறீங்க. இப்போ பீச்லயோ இல்ல கோவில்கள்லயோ நிம்மதியா படுத்து தூங்கிட்டு இருக்க பிச்சைக்காரனை பாக்குறீங்க. உங்க மனசு என்ன யோசிக்கும்? உங்களுக்கு இருக்க ப்ராப்ளத்துல ச்சே என்ன வாழ்க்கடா இது, இவெல்லாம் எப்படி நிம்மதியா தூங்குறான் பாருன்னு நினைச்சீங்கன்னா இந்த ஒரு சின்ன தீப்பொறி போதும் உங்க வாழ்க்கையே புரட்டி போட்டுட. நீங்க சந்தோஷமா நிம்மதியா ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கீங்கன்னா அதுக்கு உங்க எண்ணம் தான் காரணம். இதுவே நீங்க மோசமான மத்தவங்க வெறுக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருந்தாலும் அதுக்கும் நீங்க தான் காரணங்கிறத உணருங்க. உங்க ஆழ் மனசுக்கு எது நல்லது கெட்டது, நெகட்டிவ் பாசிட்டிவ் இப்படி எதுவுமே தெரியாது. நீங்க எந்த விதைகளை தூவுறீங்களோ அதுதான் நாளைக்கு மரமா முளைக்கும். ஸோ நெகட்டிவான விஷயங்களை ஈர்த்தீங்கன்னா உங்களை சுத்தி நெகட்டிவான விஷயங்கள் தான் நடக்கும். பாசிட்டிவான விஷயங்களை ஈர்த்தீங்கன்னா உங்களை சுத்தி பாசிட்டிவான விஷயங்கள் தான் நடக்கும். இந்த பிரபஞ்சத்துல இருக்கிற எல்லா பொருள்களுக்குமே ஒரு விதமான அதிர்வுகள் உண்டு. இந்த அதிர்வுகள் மூலம் நாம விரும்புறத அந்த பிரபஞ்சம் நம்ம கிட்ட அதை கொண்டு வந்து சேர்க்கும். இந்த LAW OF ATTRACTION உங்க லைஃப்ல எப்படி ஈஸியா பயன்படுத்துறதுன்னு கேட்டா, உங்களுக்கு ரிலேஷன்ஷிப்ல யாரு கூடயாவது ப்ராப்ளம் இருந்தா அவங்க கூட நீங்க ஹாப்பியா இருக்க மாதிரி தொடர்ந்து கற்பனை செய்யறது மூலமா உங்க ப்ராப்ளத்தை சரி செய்ய முடியும்.
இரண்டாவது விஷயம், உங்களுக்கு பிடிச்ச ஜாப்பு, நீங்கள் நினச்ச சம்பளம், இதையெல்லாம் இந்த LAW OF ATTRACTION மூலமாக ஈஸியாக அட்ராக்ட் பண்ண முடியும். நீங்கள் ஈஸியாக பணத்தை இதன் மூலமாக அட்ராக்ட் பண்ண முடியும். ஸோ உங்களோட எண்ணங்களை பாசிட்டிவாக மாற்றிக்கோங்க. பாசிட்டிவான சிந்தனை மூலமாக நீங்கள் ஆசைப்பட்ட வாழ்க்கையை வாழுங்க. Thank you.